வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு மன்னார் நீதவான் நீதிமன்றத்தினால் பிணை வழங்கப்பட்டுள்ளது. மன்னார் வைத்தியசாலைக்குள் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு அத்துமீறி நுழைந்து காணொலிகளை பதிவு செய்தமை, கடமையில் இருந்த வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை பணியாளர்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுக்களை சுமத்தி வைத்தியசாலை நிர்வாகம் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தது. முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் வைத்தியரை மறுநாள் சனிக்கிழமை கைது செய்து வாக்குமூலங்களை பெற்றுக்கொண்ட பின்னர் நீதவான் முன்னிலையில் முற்படுத்திய வேளை வைத்தியரை எதிர்வரும் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். இதனிடையே குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அர்ச்சுனாவை பிணையில் செல்ல மன்னார் நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
பார்த்து ஐயா ஞாபகம் இருக்கா? மாற்றத்தின் நாயகன் தம்பி அர்ஜுனா மக்களால் தூக்கி கொண்டாடப்படுகின்றார். எல்லாரும் கை கொடுங்க, போய் கை கொடுங்க, பாருங்க, கிட்ட போங்க, போங்க, எல்லாரும் போங்க. எல்லாரும் கை கொடுங்க, போங்க, பாருங்கள். ஏகப்பட்ட மக்கள் மத்தியில் அவர்களுடைய மக்களின் ஆதரவு அங்க நீதிமன்ற நடவடிக்கைகளை குழப்பிவிடும் என்ற காரணத்தினாக பின்வழியால் கொண்டு செல்லப்பட்ட. சரி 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 விராட் விடுங்க விடுங்க இங்க விடுங்க.
சனங்கள் ஆசைப்பட்டு பார்க்கத்தானே வேணும், அப்புறம் பார்க்காமல் விடையிலாதானே. சரியோ? ஆ. இங்கால வாங்கோ அர்ஜுனா, மெட்டாக்கள் கீழ இறங்குங்க, அரவிந்த் கீழ இறங்கு. இந்த அர்ஜுனா தனியை விட்டு மெட்டா கீழ இறங்கு. அர்ஜுனா மட்டும் நீ கேட்டு மெட்டா கீழ இறங்கு.
அமைதியா சார், கதைக்க மாட்டேன் சார், டயர்டா இருக்காரு, கதைக்க மாட்டேன். நீங்க அமைதியா, நீங்க உங்களோட ஆசையை நீங்க வடிவா கதைக்கலாம், எல்லாத்தையும் செய்யலாமா?
இங்க விளாங்கோ. ஆ ஆ சாரி சாரி சாரி. இருக்க வேணாம், இருக்க வேணாம். சரி.
இருப்பேன்.
ஆ
ஸ்போர்ட்ஸ் விஷயங்கள் நடக்குதானே, அது சம்பந்தமா ஒன்றுமே கதைக்க வேண்டாம்.
ஆ ரைட், சரி.
செக்யூரிட்டிக்கும் போட வேணாம், தயவு செய்து. திருப்பியும் போய் உள்ளுக்குள்ள இருந்தாலும் அங்க சரியான என்ன நல்லா வச்சிருந்தாங்க, என்ன நல்லா உண்மை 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 சொல்றேன், கதைக்க விடு.
ஆ ஆ
உண்மையாவே இன்னும் நல்லா வச்சிருந்தாங்க. மற்ற எங்கட படியெல்லாம் போய் சரியா கஷ்டப்படுறாங்க.
ஐயா கொஞ்சம் வெயிட், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சாப்பிடறதுக்கு வழி இல்லை. டொய்லெட் அள்ளுற இடத்துல தான் சாப்பாடு எல்லாமே இருக்கு. நம்புறேன்டா நம்புங்க. இதுல கொஞ்சம் இருங்கோ, கொஞ்சம் இருங்கோ. அப்படி ஏன் நான் உங்க உள்ளுக்கு நான் போக மாட்டா போய் எனக்கு போய் சொல்லி வருத்தப்பட்டு சொல்லி போய் ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கலாம். வவுனியா ஹாஸ்பிட்டல் கொண்டு போனவே நான் டாக்டர் என்ன தொடக்கூடாதுன்னு சொல்லி திருப்பி வந்து இங்க இருந்துட்டேன் நான். ஏனெண்டா அங்க எங்கட படியா சரியா கஷ்டப்படுறாங்க. சும்மா அடிச்சேன்னு சொல்லி அப்படி இப்படி எல்லாம் வந்து அவங்க சரியா கஷ்டப்படுறாங்க. சாப்பாடு இல்லை, ஒன்றுமே இல்லை. கொஞ்ச நாளைக்கு என்ன விடுங்கோ, நான் இங்கே நிப்பேன். வேற ஒருத்தரா வந்து கதை.
கதைக்கிறது நிறைய இல்ல, கதைக்கிறது இவ்வளவுதான். கதைக்க விட்டு போயிட்டு நாங்க அப்படியே நிக்கிறீங்க. சொல்ற அவர் கதைக்க விட்டா கரெக்டா இருப்பேன். நீங்க உங்களுக்கு என்ன தேவை? உங்களுக்கு என்ன தேவை?
ஏன்ப்பா அப்படி கேட்குறீங்க? சும்மா இருங்க, அப்படி கேட்காதீங்க.
நமக்குள்ள சண்டை பிடிக்க வேண்டாம், நமக்குள்ள சண்டை பிடிக்க வேண்டாம்.
சும்மா இருங்க, அப்படி கேட்காதீங்க.
கொஞ்சம் நில்லுங்க ஐயா, கொஞ்சம் நில்லுங்க.
நான் இங்கதான் இருப்பேன், ஆகாஷ் ஹோட்டல்லாம் இருப்பேன்.
தெரியும் எங்களுக்கு, தெரியும், எங்களுக்கு தெரியும் மேடம், எங்களுக்கு எல்லாம் தெரியும்
என்ன தெரியும்?
ஒவ்வொரு நாளும் வந்து எனக்கு இப்ப போய் ஒரு 5 மணி தான் நித்திரோட விடுங்க சார், நித்திரையே இல்லை.
ஐயா. ஓகே
8 மணில இருந்து அங்கதான் இருப்பேன். வாங்க கதைப்போம். ஆகாஷ் ஹோட்டல்லாம் நிக்கிறேன் நான். குறைஞ்ச 3 அல்ல 5 நாளைக்கு நிப்பேன்.
ஓகே ஓகே, சரி சரி சரி, மீட் பண்ணுங்க.
ஒவ்வொரு நாளும் தனித்தனியா கதைக்கிறேன். ஒரு மணி நேரம் உங்களை காலில் விடுறது. இது உங்களோட ஊர் இல்ல.
ஓகே, விடுங்க விடுங்க, நீங்க போங்க, எல்லாரும் போங்க. அர்ஜுனா நீங்க விடுங்கப்பா, அவரை விடுங்கப்பா, அவரை தனியா போங்க. அர்ஜுனா விடுங்க, அர்ஜுனா தனியா போங்க. இல்ல அர்ஜுனா தனியா போவோம், விடுங்க விடுங்க. அர்ஜுனா ஒரு 5 மினிட்ஸ் தனி விடுங்க, ஒரு 5 மினிட்ஸ். சரி சரி, ஒரு 5 மினிட்ஸ் நின்றுட்டு போங்க அர்ஜுனா. இனஃப்.
சாப்பாடு கொடுங்க, சாப்பாடு கொடுங்க.
ரிலாக்ஸ் ஆயிரு. தயவு செய்து இங்கே சரி, கொஞ்சம் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். இங்கால வாங்கோ, இங்கால வாங்கோ, இங்கால வாங்கோ, எல்லாம் முன்னுக்கு வாங்கோ, முன்னுக்கு வாங்கோ எல்லாரும். கொஞ்சம் பொறுங்க. சரி சரி, கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம்.
ரைட். நான் ஒரு நிமிஷம். ஆகாஷ் ஹோட்டல்லாம் நிக்கிறேன், ஒவ்வொரு நாளும் சந்திக்கிறேன்.
ஓகே ஓகே,
ஃபுல்லா இருக்குங்க எல்லாரையும் சனத்தை அடிக்கிறாங்க. Life time, life time.
என்னடா நீங்க
அச்சோ டயபெட்டிக் கூடுது.
தனி எடுங்க அர்ஜுனா, நீங்க மாத்திரம் தனி எடுங்க, தனி எடுங்க நீங்க. Right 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 right. Okay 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 okay.
சரி சரி சரி, போட்டும் போட்டும் போட்டும். Okay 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 okay. Done done done. Okay. ஆ சரி சரி, என்ன?
வெளி செய்யாக்க அடிக்க போனாங்க.
இல்லை இல்லை இல்லை, வாங்க வாங்க வாங்க, சும்மா வாங்க, சும்மா வாங்க. ஆ வேணாம் வேணாம், நீங்கள் அப்படியெல்லாம் கேட்காங்க. ஓ hello, ah hello,
வெற்றி
bye. Okay
ஐயா வாரமா.
okay okay, take care, bye. அட விடுங்கடாப்பா.